அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம் சமூகத்தின் மத்தியிலே ஒரு புதிய ஒரு விஷயம் பரவி காணப்படுகின்றது. சமூக வலைத்தளத்திலே அதிகமாக தற்போது இந்த ஜிபிலி இமேஜ் என்கிற ஒரு இதொன்று பரவிட்டு வருகிறது. நம்ம பார்க்கோம். அதாவது என்னன்னு சொன்னால், நமக்கு தெரியும் தற்காலத்தில் பாவனையில் உள்ள சாட்ஜிபிடி என்கிற ஒரு சாஃப்ட்வேர் என்ன செய்யுது, சமூகத்தில் சர்வசாதாரணமாக எல்லாரும் பாவிக்காங்க. அதில் உள்ள ஏஐ டெக்னாலஜி நமக்கு தெரியும். அதில் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க. அவ்வாறு இருக்கும்போது நம்மளோட ஃபோட்டோ ஒன்று என்ன செய்கிற, அந்த சாட்ஜிபிடியில் அப்லோட் பண்ணுற ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் அந்த சாட்ஜிபிடி அதை ஏஐ ஜென்ரேட் பண்ணி என்ன செய்யும், நமக்கு இந்த ஜிபிலி இமேஜுங்கிற அந்த இமேஜ் ஒரு பொம்மை படம் மாதிரி ஒன்றை என்ன செய்யும், தரும். ஆள் அடையாளம் தெரியாத மாதிரி ஒரு பொம்மை படத்தை தரும். இது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இதை ஜிபிலி இமேஜ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜிபிலி இமேஜுங்கிறது என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்னால ஜப்பானை சேர்ந்த ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, இந்த சாஃப்ட்வேரை உருவாக்குறாங்க. உருவாக்கி அவர்கள் அது நடைமுறையில் இல்லாமல் போயிடுது. இப்போ இந்த சாட்ஜிபிடி வந்ததன் பிற்பாடு, இந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணதன் பிற்பாடு இது என்ன செய்யுது, இப்போ வளர்ந்து வார ஒரு நோயாக நம்மளோட சமூகத்தின் மத்தியில் பரவி காணப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சாட்ஜிபிடியினுடைய சிஇஓ அவர் சொல்றாரு, நீங்க கொஞ்சம் இதை என்ன செய்யுங்க, இந்த ஜிபிலி இமேஜுங்கிறத யூஸ் பண்ற கொஞ்சம் குறைச்சி யூஸ் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா எங்களோட சர்வர் கூட என்ன செய்யுது, டவுன் ஆகக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த அளவுக்கு அதிகமானவர்கள் இதை பயன்படுத்துகின்றீர்கள் என்று அவர் வாய் திறந்து செல்லக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் சமூகத்தின் மத்தியில பரவலாக காணப்படுகின்றது. இதில் கவலையான விஷயம் என்னென்று சொன்னால், நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் கூட என்ன செய்றாங்க, இதை பயன்படுத்துகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புகாரியிலே ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஹதீஸ் என்னன்னு சொன்னால், ஒருவர் ஒரு உருவத்தை வரைந்தால் அந்த உருவத்தை வரைந்தவர் மறுமையில் அதற்கு அல்லாஹ் உயிர் கொடுக்க செல்வான். அவர் அந்த உயிர் கொடுக்கும் வரைக்கும் அவர் என்ன செய்வான், அல்லாஹ் வேதனை செய்வான், வேதனை செய்வான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனால் அந்த உயிர் அவர் கொடுக்கவே மாட்டார். அதற்கு ஒரு ஒட்டகம் ஒரு ஊசியினுடைய ஓட்டைக்குள் போவது போல்தான் அவர் அந்த சித்திரத்துக்கு, அதாவது அந்த வரைபடத்துக்கு உயிர் கொடுப்பது போன்றது என்பதாக நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கணும். இந்த விஷயம் இருக்குத்தான சகோதரர்களே, இது மார்க்க ரீதியாகவும் ஒரு ஹராமான ஒரு விஷயம். அதுபோன்று உலகளாவிய ரீதியில் அந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன செய்து ஒரு தாற்பயமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால், ஒருவர் தனது மனைவியுடன் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை அதில் என்ன செய்கிறார், பதிவேற்றாரு. பதிவேற்று அது தரக்கூடிய அந்த ஏஐ மூலமாக தரக்கூடிய அந்த ஜிபிலி இமேஜை அவர் என்ன செய்கிறார், சமூக வலைத்தளங்கள்ல பதிவேற்றாரு. இது என்ன செய்யும் சொன்னா, காலப்போக்குல உங்களோட மனைவியோட புகைப்படத்தையும் அதுபோன்று உங்களுடைய புகைப்படத்தையும் அதுபோன்று நீங்க யார் யார் போட்டோவெல்லாம் அப்லோட் பண்றீங்களோ அந்த போட்டோக்களை மிஸ்யூஸ் பண்றதுக்குரிய வாய்ப்பு அதிகம் இருக்கி என்பதாக சமூகவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயமானது மார்க்க ரீதியாகவும் தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். அதுபோன்று உலகளாவிய ரீதியிலும் இது தடை செய்யப்பட்டு பட்ட ஒரு விமர்சனத்துக்குட்பட்ட ஒரு விடயம். எனவே இந்த விடயங்களில் இந்த போட்டோ பதிவேற்றத்தை குறைத்து இல்லாமலாக்கி இதை விட்டும் தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அந்த மறுமையிலே நம்மை தண்டிப்பான், சோதிப்பான் இவ்வாறு இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால். எனவே இதை விட்டும் நம் சமூகம் இந்த விடயத்தை தவிர்த்து நடப்பவர்களாக இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.